குடிமக்களே, குடி வகைகள் நரிக்குடி, நாய்க்குடின்னு 5 வகையான குடிகள் இருக்குதாம். என்னென்ன குடி வகைனா நாய்க்குடி, நரிக்குடி, பன்றிக்குடி, ராஜகுடி, பேய்க்குடின்னு 5 வகைகளாக இருக்கிற ஒவ்வொரு குடியோட அர்த்தம் என்னன்னா, முதல்ல ராஜகுடி. ராஜகுடியோட அர்த்தம் என்னன்னா, ராஜகுடினா 4 பேருக்கு மத்தியில் டீசெண்டாக ஜெனினா குடிச்சிட்டு போகிறதுக்கு பேர் ராஜகுடி. இந்த பெருமை ராஜாவுக்கே சேரும். ரெண்டாவது நரிக்குடி. நரிக்குடிக்கான அர்த்தம் என்னன்னா, நரினா தந்திரம். நரி மாதிரி தந்திரமாக குடிச்சும் குடிக்காத மாதிரியும் குடிச்சதை வெளிக்காட்டிக்காம போகிறதுக்கு பேர் நரிக்குடி. இந்த பெருமை நரிக்கே சேரும். மூணாவது நாய்க்குடி. நாய்க்குடிக்கான அர்த்தம் என்னன்னா, நாய் மாதிரி கண்ட இடத்துல வாய் வைக்கிறது, இங்கே குடிக்கிறது, அப்புறம் பத்துலேன்னு அங்கே குடிக்கிறது, இன்னும் பத்துலன்னு வாங்கி இடுப்பில் சொருகிட்டு போய் ஒரு 10 மணிக்கு வீட்டில் குடிக்கிறது. இதுக்கு பேர் நாய்க்குடியாம். இந்த பெருமை நாய்க்கே சேரும். எந்த நாயின்னு கேட்காதீங்க. நாலாவது பன்றிக்குடி. பன்றிக்குடிக்கான அர்த்தம் என்னன்னா, பன்றி கண்ட இடத்துல படுத்த மாதிரி ஃபுல்லாக மூக்கு மட்டும் குடிச்சிட்டு நிதானம் இல்லாமல் போதை தலைக்கேறி குடிச்ச இடத்துலயே வேட்டி அவுந்தும் கூட தெரியாமல் மட்டமலாக்கா படுத்துங்கிறதுக்கு பேர் பன்றிக்குடி. இந்த பெருமை பன்றிக்கே சேரும். எந்த பன்றின்னு கேட்காதீங்க. அஞ்சாவதா பேய்க்குடி. பேய்க்குடிக்கான அர்த்தம் என்னன்னா, இரவு நேரம்னா பேய் வரும்னு கிராமப்புறங்களில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி இரவெல்லாம் குடிக்கிறது, அப்புறம் 10லேன்னு பகலெல்லாம் குடிக்கிறது, மறுபடியும் 10லேன்னு நைட்டு குடிய ஸ்டார்ட் பண்ணுறது. இந்த பெருமை பேய்க்கே சேரும்.